ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ சூப்பரான ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா Krishna Industries கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நிறையா மிஷினரிஸை வந்து அழகாக வந்து அவங்க வந்து சொந்த தயாரிப்பில் தயார் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வெட் கிரைண்டரில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பெரிய பெரிய மிஷினரிஸ் வரைக்கும் கமர்ஷியல் லைன் வரைக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா மால், நிறைய நிறைய இடத்துல இது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு தான். இந்த மாதிரி யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் நீங்கள் மேனுஃபேக்சரர்கிட்டேருந்து டேரெக்டாக வந்து நீங்களே வந்து வாங்கிக்க முடியும். இடையில யாருமே கிடையாது. உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரர்கிட்டேருந்து டேரெக்டாக வாங்கும்போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மி காஸ்ட்லேயே வந்து கிடைக்கும். இந்த மாதிரி யூனிக் ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு A to Z இவங்களே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு காமிச்சிருவாங்க. உங்களுக்கு டெமோ வீடியோ எல்லாமே இதில் வந்து நாங்கள் காமிச்சிருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் Krishna Industries தான் வந்திருக்கோம். இந்த மாதிரி பெரிய பெரிய கமர்ஷியல் லைனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய ஃபுட்டு ரிலேட்டடான மிஷின்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு உண்மையாகவே சூப்பராக இருக்கும். பார்ட் 1 பார்ட் 2 வீடியோவாக வந்து 2 வீடியோவாக இந்த வீடியோ வரப்போகுது. எல்லாமே வந்து யூனிக் ப்ராடக்ட் தான், சரிங்களா? எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உண்மையாகவே நானே வந்து இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆன்லைனில் வாங்கணுமா, இது எப்படி ஆர்டர் பண்ணணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையாகவே எனக்கே வந்து ஒரு இதாக தான் இருந்துச்சு. எனக்குமே இந்த வீடியோ பார்த்தோன்னே நம்மளும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி இதே நம்ம பார்த்து இப்படியே செட்டில் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மைண்டில் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா வேணும் அப்படின்னு வந்து நினப்பாங்க. தேவையே இல்லைங்க. நம்மளுக்கு வந்து 1500 ருபீஸ் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. சார் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. 2000 to 6000 சாலிடாக வந்து நிறைய பேர் சம்பாரிச்சிட்ருக்காங்க மேடம், நானே நிறைய ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. வாங்க என்னென்னங்கிறத டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா Krishna Industries தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயமா ஒரு தொழில் பண்றவங்களுக்கு, வீட்ல இருந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, நீங்க கடை ரோட்ல ரோட் சைட் பண்றீங்க, வீட்ல இருந்துட்டே பண்றீங்க, நியூவா வந்து ஒரு சின்னதா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்ல ஒரு பெரிய லெவல்ல பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோவா தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்க ஒரு 1500ல இருந்து இங்க வந்து பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. உள்ள வந்தாலே பாத்தீங்கன்னா அவ்வளவு ப்ராடக்ட் வந்து வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரர், நம்மளுக்கு வந்து ஃபுட்டுக்கு தேவையான அத்தனை ப்ராடக்ட்டுமே பாத்தீங்கன்னா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட நிறைய நானும் பார்த்திருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நீங்க எந்த இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளவு ப்ராடக்ட் வந்து இருக்குது. ரேட்டுமே பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரர் அப்படிங்கறனால உங்களுக்கு எல்லாமே ரீசனபிள் பிரைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தாராளமா நீங்க டெய்லி வந்து 5000 to 6000 வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இதுலயே வந்து நமக்கு எல்லா டீட்டெயிலா வந்து ஓனர் கிட்ட வந்து நம்ம பேச போறோம். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகையில வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க? ஓ, நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களோட மேனுஃபேக்சரிங்.
ஆமா, நான் ரெகுலரா உங்க சேனல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, மோட்டிவேட்டிவா இருக்கு.
Thank you, thank you sir, thank you sir. சொல்லுங்க சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததை விட நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நம்ம வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்குது நம்ம கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் வந்தது. சொல்லுங்க சார், எந்த மாதிரியா நீங்க ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க? எனக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார். சொல்லுங்க சார், உங்க நம்ம இடத்தோட லொகேஷன் கொஞ்சம் சொல்லிருங்க சரிங்களா?
மேடம், நான் ஒரு இன்ட்ரோ.
உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் வந்து ஜெயமோகன் மேடம், இந்த கம்பெனியோட ஓனருங்க.
ஓனர்
நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ். எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா பீளமேடு டு விளாங்குறிச்சி ரோட்ல நம்மளோட யூனிட் 2, அதாவது இது வந்து ஷோரூம் கம் ஆஃபீஸுங்க.
கிருஷ்ணா.
இது வந்து இப்போ லொக்கேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட எக்ஸிஸ்டிங் கம்பெனி வந்து யூனிட் 1 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபன்மால்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல யூனிட் 1 இருக்கு, மேனுஃபேக்சரிங் யூனிட். இது வந்து இப்போ ஷோரூம் பண்றாங்க.
ஓகேங்க சார். ஷோரூமா? ஓகேங்க சார்.
ஆமாங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குங்க.
30யா? Wow, super sir.
Almost 90-95 அந்த ரேஞ்சில இருந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க சார். ஓகே சார்.
ஆமா, நம்மளுது முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி சம்மந்தமா இருக்கு. இப்போ வந்து சாப்பாடு சம்பந்தமா எந்த ஒரு மிஷினரியா இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகேங்க சார். இருக்குது.
ஆமா, பேசிக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட பேஸ் வந்து பாத்தீங்கன்னா வெட் கிரைண்டர்ஸ் தான். வெட் கிரைண்டர் மாவு அரைச்சு பேக்கெட் போட்டு சேல் பண்றதுல இருந்து, அதாவது மாவு ஊற வைக்கிறதுல இருந்து அது பேக்கெட் போட்டு சேல் பண்ற வரைக்கும் என்டையர் செட்டப்பா தான் ஆரம்பிச்சோம். அப்புறம் டே பை டே கஸ்டமர்ஸோட டிமாண்ட்ஸ் ஜாஸ்தியாக நம்மளுக்கு அந்த அதுக்குண்டான என்கொயரிஸ் வர வர அடுத்தடுத்த அப்டேஷன்ல இன்னைக்கு கம்ப்ளீட் ஒரு ஹோட்டல் செட்டப்போ இல்லை ஒரு மண்டபத்துக்குரிய மிஷினரிஸோ, ஒரு கஃபேவோ, ஒரு ரெஸ்டாரண்ட்டோ, ஒரு மாவு கம்பெனியோ, சப்பாத்தி கம்பெனியோ, இடியாப்பம் கம்பெனியோ, ஃபுட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதுக்குரிய மிஷினரிஸ் எல்லாமே கம்ப்ளீட். ஆமா, சமோசா ஆகட்டும், இந்த மற்ற மற்ற பிளான்ஸ் என்ன எல்லாத்துக்குரிய மிஷினரிஸ் நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் 90-95% எல்லாமே இருக்குங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஒரு சிலது கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்கலாம். இப்போ ஒரு சிலது வந்து சின்ன சின்ன கஸ்டமைசேஷன் பண்ணி கேட்பாங்க, அதுவும் தாராளமா பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, அதுவும் பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா மேனுஃபேக்சரர் அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து இருக்கு.
ஆமா, தாராளமா கஸ்டமைசேஷன் பாசிபிலிட்டிஸ் தான். ஆமா ஆமாங்க
ஓகேங்க சார், ஓகேங்க சார். நம்ம கிட்ட எப்படி சார் ஆன்லைன் இருக்காங்க சார்?
மேடம். ஆன்லைன்னா நம்மளுக்கு சோஷியல் பிளாட்ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா இந்த India Mart, Just Dial, Traders India, Exporters India, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாம் நம்மளோட விசிபிள் ஆகுமே தவிர நம்ம கிட்ட வாங்கணும்னா நம்மளை அப்ரோச் பண்ணி தான் ஆகணும். நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் தரேன். அதில் அப்ரோச் பண்ணாங்கன்னா அவங்களுக்குரிய டீடைல்ஸ் கொடுத்து அவங்களுக்கு என்ன மிஷின் வேணுமோ அதை அதுக்குரிய டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து அது டிரான்ஸ்ஃபர் கேஷ் டிரான்சாக்ஷன்லாம் எப்படி பண்ணணும்னு அது கூகுள் பே, ஃபோன் பே அந்த மாதிரி அதெல்லாம் பேமெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பொருள் இங்கிருந்து ஏற்றி விடும். அவங்க எந்த ஊர்ல இருந்து கூப்பிட்டாலும் சரி, ஈவன் தோ
இந்தியாக்குள்ள இருந்து நீங்க எங்க இருந்து பார்த்தாலும்
வெளிநாடுகள்ல இருந்தாலும் அவங்க தாராளமா பொருள் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டைம் பீரியட்ல அவங்களுக்கு அந்த பொருள் அவங்க வீடு போய் சேர்ந்துரும்.
சேஃபா அனுப்பி வச்சிருவீங்க.
ஆமாங்க madam.
Okay sir, okay okay. ரொம்ப சூப்பரா சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம்.
ப்ராடக்ட் என்கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 100, நியர்லி ஒரு 100 ப்ராடக்ட்ஸ் பக்கமா இருக்குங்க.
100 இருக்குங்க சார்.
அதுலயும் வந்து வேரியேஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 300 to 350 variants இருக்கு. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் எல்லாமே கவர் பண்ண முடியாது.
ஓகேங்க சார்.
நம்ம ரீலொகேஷன்ல இருக்கிறதுனால நான் இப்போ
இன்னைக்கு என்னென்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் சார்?
ஆமா, அது நம்ம உங்களுக்கு வந்து ஒண்ணு அப்படியே என்ன அதோட அது என்ன மிஷின், என்ன பண்ணலாம், அதுல என்ன பிளஸ் மைனஸ் இருக்கு, அது எல்லாமே உங்களுக்கு ஆமா, அடுத்தடுத்து மேடமோட வீடியோஸ்ல நீங்க ஃபியூச்சர்ல மாசம் மாசம் செக் பண்ணலாம்.
டெமோவோட பாத்திரலாம்.
ஒவ்வொரு வீடியோஸும் அப்லோட்
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து ரெகுலராவே பண்றோம். கண்டிப்பா வந்து சார் வந்து நிறைய டீடைல்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. எந்த இடத்துலயுமே வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க வீட்ல இருந்துட்டு ஒரு பெண்கள் வந்து பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும்னு கண்டிப்பா வந்து இருப்பாங்க சார்.
அவங்களுக்கு
அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பெஸ்டான ஒரு வீடியோவா இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வீடியோவாவும் இருக்கும். அதனால எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரைஸோட சார் வந்து மென்ஷன் பண்ண போறாங்க. எந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து குக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு எல்லாமே சொல்லிடுவீங்க சார்.
சொல்லிடலாம்
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்?
மேடம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நான் உங்களுக்கு என்னோட ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் காட்டுறேன். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இப்போ வந்து ஜாஸ்தி ஃபெமிலியரா இல்ல, ரேர் கேஸா இருக்கிறனால இது நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா நம்ம யூஸ்வலா வந்து ஸ்நாக்ஸ்னா காளான், பானிபூரி, அப்புறம் அந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
இது இந்த எக் ரோல்னு நிறைய பேர் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சிலர் வாங்கி சாப்பிட்ருப்போம்.
ஓகேங்க சார். கண்டிப்பா நான் பார்த்துருக்கேங்க சார். நானுமே இந்த வரைக்கும் சாப்பிட்டு பார்த்தது இல்ல.
ஆமா, அதுதான் நிறைய பேர் நிறைய இடத்துல அதுதான் அதுக்குரிய ஒரு ஈர்ப்பு இதுகிட்ட இருக்குங்க.
ஓகேங்க சார். இருக்கு.
அதே மாதிரி இதுக்கு வந்து யாரா இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல எப்படி ஒரு ஆம்லெட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம், சேம் அதே கான்செப்ட் தான் இது.
ஆமா சார்.
எனக்கு வந்து பெரிய ஸ்கில்லோ நாலேஜோ ரொம்ப வருஷம் நான் கத்துக்கிட்டு வந்தா இந்த தொழில் ஆரம்பிக்கணுமோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு ஒரு தொழில்னாலே பேசிக் தான்
இப்ப நார்மலா இப்ப நான் இந்த ப்ராடக்ட்டை வாங்குறேன் அப்படின்னா நானே பண்ண முடியுமா சார்?
மேடம். அவ்வளவுதான். ஆம்லெட் நீங்க போடுவீங்களே, ஆமா அவ்வளவுதான், அது
போடுவேன் சார். Okay sir. Okay okay okay.
அவ்வளவுதான், சிம்பிள் கான்செப்ட் தான். நம்ம ஆம்லெட்டுக்கு என்ன பண்ணுவோம்?
ஆம்லெட் போட தெரிஞ்சா மட்டும் போதும். இது ரெண்டு ஆப்ஷன்ல.
ஆமா, இது வந்து ரெண்டு ஆப்ஷன்ல இருக்குங்க. ஒன்னு வந்து எலக்ட்ரிக், இன்னொன்னு வந்து கேஸ் கனெக்ஷன்.
ஓ
இப்போ வந்து ஆல்ரெடி எனக்கு ஒரு கடை இருக்கு, நான் ஒரு ஃபேன்சி ஸ்டோரோ மெடிக்கல் ஷாப்போ இல்லை ஏதாவது வச்சிருக்கேன், மளிகை கடை ஏதாவது வச்சிருக்கேன், நான் வந்து என் கடை வாசல்ல போட்டுக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் உரிய சோர்ஸ் இருக்கும், அதனால எலக்ட்ரிக் மிஷின் போய்க்கலாம். இல்ல நான் வந்து இது வச்சு தான் என்னோட வாழ்வாதாரமே பேஸ் பண்ணிருக்கு, இதை நான் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அவங்க வந்து எங்க வேணாலும் மூவ் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்னா ஒரு வண்டியில செட் பண்ணியோ இல்லைன்னா ஒரு டேபிள், இந்த மிஷின், ஒரு சிலிண்டர், இது மூணு இருந்தா போதும்.
மூணு இருந்தா போதும்.
கேஸ் கனெக்ஷன் மிஷின் கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒண்ணுமே இல்லைங்க, கேஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டு சும்மா நம்ம வீட்டுல இப்ப லேட்டஸ்ட் அடுப்புலாம் வருது பாருங்க, ஆட்டோ இக்னிஷன், சும்மா திருவினாலே போதும் லைட்டரோட.
ஓகேங்க சார். ஆ ஆமா சார். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அந்த மாதிரி ஆட்டோ இக்னிஷன் நாப் வந்துருங்க.
ஆ ஓகேங்க சார்.
இது ஹை ஃபிளேம், இது லோ ஃபிளேம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இது ஆஃப்.
ஓகே.
நம்ம ஆன் பண்ண பின்னாடி ஹை ஃபிளேம்ல ஒரு 5 நிமிஷம் விட்டீங்கன்னா அந்த கல்லெல்லாம் சூடாயிரும்.
சூடாயிரும்.
ஆமா, அந்த பேன்லாம் சூடாயிரும். இதெல்லாம் டீடாச்சபிள் பேன் தான், அலுமினியம் பேனுங்க, ஃபுட் கிரேடு தான்.
ஓகே ஓகேங்க சார்.
அதுலயும் நான்ஸ்டிக் கோட்டிங் வேற போட்டிருக்கோம், ஒட்டாது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஒட்டாது எந்த இடத்துலயும்.
ஆமாங்க, மெயின் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா இந்த இதெல்லாம் பேன்லாம் சூடாயிரும்.
ஓ அதுதான் சூப்பர். ஓகேங்க சார்.
பேன் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் பண்ணிட்டு நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு முட்டையை நம்ம யூஸ்வலா வந்து அந்த ஆம்லெட் கலக்கிற மாதிரி முட்டையை கலக்கி உடச்சு ஊற்றிட்டு அது நீங்க ஒரு முட்டையா ரெண்டு முட்டையா இல்ல வேற எதுவும் கிரியேட்டிவா எதுவும் பண்ண போறீங்க.
ஓகேங்க சார்.
ஒரு சிலர் என்ன பண்றாங்க, சிக்கன் போடுறாங்க, mushroom, cheese, mushroom, paneer, veggies இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறாங்க.
cheese
இந்த குடமிளகா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அது அவங்க அவங்க கிரியேட்டிவிட்டி சம்மந்தப்பட்டது. அவங்க எப்படி வேணாலும் அதை அப்ரோச் பண்ணலாம். இதெல்லாம் மதிப்பு கூட்டு தான். இப்போ நம்ம நார்மல் ஒரு முட்டை வந்து 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னா அது ஒவ்வொரு கிரேடுக்கும் கூட கூட 10 ரூபா 10 ரூபா அப்படியே ஜாஸ்தி பண்ணிட்டு போகலாம்.
கண்டிப்பா சார்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சில மால்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 120 ருபீஸ் வரைக்கும் விற்கிறாங்க.
அவங்கவுங்க ஏரியா பொறுத்து வந்து நம்மளுக்கு வந்து டிஃபர் ஆகும்.
கரெக்ட், டிபெண்ட்ஸ். ஆமா, கரெக்ட், கரெக்டுங்க.
ஓகே, சூப்பரான ஒரு பிசினஸ்ங்க. கண்டிப்பா வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா இந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கே வந்து பண்ணலாம்னு தோணுது சார்.
பண்ணலாம்.
அது எக்ல ரொம்ப ஈஸியா இருக்கும்.
கரெக்டுங்க.
அந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியா இருக்கும்.
அதே மாதிரி இது புதுசுங்கிறனால நம்ம சொல்றதுதான் விலைங்க.
விலை
ஆமா, அதான் ஒரு மால்ல வந்து 120 ருபீஸ் விற்கிறாங்க ரெண்டு முட்டை. அப்புறம் அது ஆடான்ஸ் எல்லாம் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மீறி போனா ஒரு 20 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். 100 ருபீஸ் அவங்க ப்ராஃபிட்டா இருக்கும்.
ப்ராஃபிட்டா இருக்கும். பாருங்க, இந்த
நம்ம அவ்வளோ ஒரு ஸ்கூல் வாசல்ல போடுறோம். சாயங்கால நேரம் ஒரு ஸ்கூல் வாசல்ல மிஷினும் சிலிண்டரும் எடுத்துட்டு போய் ஒரு டூ வீலர்ல கட்டிட்டு போய் ஒரு டேபிள் வச்சு அந்த டேபிள்ல வச்சு பண்றோம் அப்படின்னா ஸ்கூல் பசங்க அஃபோர்ட் பண்ற மாதிரி ஒரு முட்டை வந்து 20 ருபீஸ், ரெண்டு முட்டை வந்து கண்டிப்பா.
ஸ்கூலுக்கு இதெல்லாம் கண்டிப்பா வந்து வேற லெவல்ல போகுங்க.
ஆமா, கரெக்ட். ஸ்கூல் ஆகட்டும், ஆமா, இல்ல கஃபட்டேரியா அந்த மாதிரி இடங்கள்லயும் போடலாம்.
இது ஒரு சின்ன ஒரு ஐடியா தான், எங்களால முடிஞ்ச ஒரு ஐடியா கொடுக்குறோம்.
ஓடாதுன்னு கிடையாது, எல்லா இடத்துலயும் ஓடும். அதே மாதிரி இது ஒன்றும் உடம்பு கெடுதி எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு முட்டை தானேங்க,
கெடுதல் கிடையாது. எக்கு தான் வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிறோம். கரெக்ட்,
அதனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நம்ம வந்து அதுல குக் பண்றக்கூடிய ப்ராசஸும் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
கரெக்டுங்க. அதே மாதிரி இதுல இன்வெஸ்ட்மெண்ட்னு கேட்டீங்கன்னா ஒரு எக் வந்து இன்னைக்கு விலை கம்மியாயிருச்சுங்க. ஹோல்சேலா எடுக்கும்போது 5 ரூபா வரைக்கும் கிடைக்குது. அப்போ ஒரு முட்டை 5 ரூபா.
ஓகேங்க சார்.
அது செல்லிங் காஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆவரேஜா இன்னைக்கு 50 ருபீஸ். எங்க போனாலுமே ஒரு ரெண்டு முட்டை போடுறாங்க 50, 60, ஒரு சில இடங்கள்ல 80, ஒரு சில இடங்கள்ல 30, 40 விற்கிறாங்க. அது அவங்களோட ஃப்ளோட்டை பொறுத்து, பாப்புலேஷனை பொறுத்து, அது எந்த மாதிரி ஏரியாங்கிறத பொறுத்து. இப்போ வில்லேஜ் சைட் டவுனா இருந்தா அங்க ஒரு ஏரியா, நம்மள மாதிரி சிட்டி சைடா இருந்தா அது ஒரு கணக்குல வாங்குறாங்க.
கணக்குல வாங்குறாங்க.
ஆமா, நீங்க என்னதான் எப்படி பண்ணாலும் ஒரு அதிகபட்சம் ஒரு முட்டை போட்டு செய்றீங்கன்னா ஒரு 10 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்க 20 ருபீஸ்க்கு சேல் பண்ணா கூட 100% ப்ராஃபிட்டுங்க.
ப்ராஃபிட்.
10 ரூபாய்க்கு 10 ரூபா லாபம்.
வாவ்.
நீங்க நான் டெட் லீஸ்ட் சொல்றேன், ரொம்ப டெட் லீஸ்ட் சொல்றேன், இது கம்மியா எங்கேயுமே.
கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
கரெக்டுங்க மேடம்.
இதோட பிரைஸ் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
இதோட ஆக்சுவல் காஸ்ட் 14,500 நாங்க எங்களோட லிஸ்ட் பிரைஸுங்க. எனக்கு உங்க சேனல் பேர் சொல்லி வர்றாங்க அப்படின்னா 13,000 நான் கொடுக்குறேங்க மேடம்.
நம்ம சேனலுக்காகவே 1000 ருபீஸ் வந்து கம்மி பண்ணி 1500 வந்து கம்மி பண்ணிருக்காங்க.
1500. ஆமா
உண்மையாவே இந்த ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளா தான் சார் இருக்குது.
ஆமா, இல்ல இது நம்ம கிட்ட நிறைய பேர் ரீட்டைல் அது நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் ஜஸ்ட் ஒரு நாலேஜ்க்காக சொல்றேன்.
ஏன்னா
17,000, 20,000 அந்த மாதிரி எல்லாம் கூட வெளியே நிறைய இடங்கள்ல விற்குது.
விற்கிறாங்க.
நம்ம கிட்ட ரொம்ப ரீசன்.
இவங்க வந்து மேனுஃபேக்சரர் அப்படிங்கறதுனால உங்களுக்கு டைரக்ட் மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து நீங்க வாங்குறீங்க. அதனால இடையில யாருமே கிடையாது.
ஆமா, கரெக்ட்.
அதனால உங்களுக்கு இந்த பிரைஸ்க்கு வந்து வாங்க முடியுது. மறக்காம நம்ம சேனல் நேம் வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு 1500 ருபீஸ் வந்து கம்மியாகும். உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா வந்து அனுப்பி வச்சிருவாங்க.
ஆமா, அதெல்லாம் எக்ஸ்ட்ராங்க. அடுத்து ஜிஎஸ்டி பில்லு கேட்டாங்க, அது அப்புறம் அந்த டிரான்ஸ்போர்டேஷன் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். அதெல்லாம் ரீசனபிளா ஒரு.
ஆமா, நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. சாரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவர் எல்லாமே டீடைல்ஸ் கொடுத்துருவீங்க சார்.
ஆமா
ஓகே சார், இந்த ப்ராடக்டோட ரேட் தெரிஞ்சாச்சு, இது எந்த மாதிரி குக் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு.
ஆமா ஆமா, கரெக்டுங்க.
அடுத்தது பார்த்தலாமாங்க சார்?
அடுத்து அடுத்து மேடம்
ஓகே, கொஞ்சம் இந்த வீடியோ வந்து ஒரு லென்த்தியான ஒரு வீடியோவா இருக்கும். பட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஒரு ரெண்டு பார்ட்டாவோ மூணு பார்ட்டாவோ வரலாம்.
வரலாம், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்பதான் வந்து என்னென்ன ப்ராடக்ட் எந்த மாதிரி ஒர்க் குக் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
கரெக்ட். ஆமா மேடம், அடுத்து இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க.
சரிங்க சார், அடுத்து சார் சொல்லுங்க சார்.
ஆமா, இது நம்ம இதுல இந்த 13,000 ரூபாய் போட்டு சம்பாதிக்கிறது அதுக்கு ஈக்குவலா நீங்க இதுலயும் சம்பாதிக்கலாம். இல்ல இது வச்சுட்டு இது ஒரு ஆட் ஆனாவும் நான் உங்களுக்கு ஒரு காம்போ சொல்றேன்.
ஒரு 2-3 காம்போ கூட வச்சுக்கலாம்.
ஆமா, அது சொல்றேன். இது வந்து என்னால 13,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, என் கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு 1500 மேடம்.
ஓகேங்க சார்.
இது. ஆமா, அவ்வளவுதான்.
1500 அவ்வளவுதானா சார்?
இதோட ரேட் 1500 தான்.
ஓகே.
இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அப்புறம் ஸ்பைரல் பொட்டேட்டோ எல்லாம் நிறைய இடத்துல சென்னையில எல்லாம் பீச் ஓரத்துல எல்லாம் பார்த்திருப்போம்.
பாக்குறோம் சார் இப்போ.
ஆமா, இதுல என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு இதுல எப்படி ஒரு 5 ரூபா முட்டையோ, இதுல வந்து ஒரு 5 ரூபா உருளைக்கிழங்கு.
ஓகேங்க சார்.
5 ரூபா உருளைக்கிழங்கு ரேர் கேஸுங்க, 5 ரூபா வராது.
வராது.
நீங்க பெரிய சைஸா பொறுக்கி எடுத்தா 5 ரூபா வரலாம். ஒரு உருளைக்கிழங்கு இதுல மாட்டிடுவாங்க மேடம்.
ஓகேங்க சார்.
மாட்டிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா அது பிளேட்ல கட்டாய அப்படியே ஸ்பைரல் ஷேப்புக்கு நம்மளுக்கு வந்துடும். அது ஒரு குச்சில சொருகி அப்படியே நீங்க ஒரு ஃப்ரையர் எங்கிட்ட இருக்கு.
ஓகேங்க சார்.
அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க அதனால அதை அஃபோர்ட் பண்ண முடியாதுங்கிற பட்சத்துல உங்க வீட்டுல உள்ள கேஸ் ஸ்டவ், ஒரு சட்டி, ஆயில், கேஸ் சிலிண்டர், அது என்னால இதை அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னா அவங்க அது போய்க்கலாம்.
கடாய்ங்கிறது நம்ம வீட்ல இருக்கிறது தான். இது அவ்வளவுதான். போய்க்கலாம்.
அதுல ஒரு மசாலால டிப் பண்ணி அப்படியே பொரிச்சு எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு எவ்வளோங்க? நம்ம சொன்ன கணக்கு 5 ரூபா.
5 ருபீஸ்.
அது வந்து மினிமம் நானே வாங்கி சாப்பிட்டுருக்கேன், 50 ரூபாய்க்கு 80 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே,
அப்போ நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 400 500 டைம்ஸ் இதுல ப்ராஃபிட் எடுக்கலாம்.
எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கலாம் சார்.
ஆமா, தாராளமா.
ஏன்னா 5 ரூபாய் பொட்டேட்டோல நம்ம அந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும்.
50 ரூபாயில இருந்து 80 ரூபா வரைக்கும் செல்லிங் காஸ்ட்டுங்க. நீங்க அவ்வளோ, நான் என்ன சொல்றேன், நான் அவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ல, நம்ம கமெண்ட்ல போடுவாங்க உடனே, அவ்வளோ ஜாஸ்தியெல்லாம் எங்க இல்ல, எங்க ஊர்ல 20 ரூபாய்க்கு கிடைக்குது, 30 ரூபாய்க்கு.
ஆமா, கிடைக்குது, கண்டிப்பா சொல்லுவாங்க சார்.
நம்ம அந்த அவங்க கூடவே போய்க்குவோம். இது 20 ரூபாய்க்கே எடுத்துக்கோங்களேன். நீங்க ஒரு 5 ரூபா உருளைக்கிழங்கு, மற்றபடி செய்கூலி, அப்புறம்
சார் 30 ரூபாய்க்கு வித்தாலும் ப்ராஃபிட் தான் சார்.
ஆமா 100, அதாவது 100% கம்மி ஆகவே ஆகாதுங்க. 10 ரூபா போட்டீங்கன்னா 20 ரூபா எடுக்கலாம்.
ஆகவே ஆகாது. உங்களுக்கு கை காசு நஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது.
நட்டம்ங்கிறது வந்து அது அவங்க அவங்கள பேஸ் பண்ணி, அவங்க வந்து நம்ம வீட்டு வாசல்லே போட்டு உட்காந்துட்டு ஆள் வரல ஆள் வரலன்னு அதுக்கு நம்ம
அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க ஃப்ளோட் இருக்கோ, எங்க மக்கள் தொகை ஜாஸ்தியா இருக்கோ அங்க போய் போட்டாங்கன்னா கட்டாயம் ஓடும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. பாருங்க, 1500. நான் ஆல்ரெடி வந்து இன்ட்ரோல உங்களுக்கு சொன்ன மாதிரியே 1500 ருபீஸ்ல உங்களால பிசினஸ் தொடங்க முடியும்னு சொன்னேன். கண்டிப்பா வந்து அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
ஆமா,
இதுவும் வேணாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம் 1500க்கு. சூப்பருங்க சார். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருங்க சார்.
உங்களுக்கு கொண்டு போறீங்களா?
அடுத்தது சார்.
சரிங்க. அடுத்து வந்து இது வந்து டீப் ஃப்ரையருங்க மேடம் பேரு.
ஓகேங்க சார்.
இது வந்து ஆல்ரெடி கஃபட்டேரியா வச்சிருக்காங்க. இல்ல நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னாலும் இது ஜஸ்ட் ஒரு நம்ம சொன்ன பாருங்க, அந்த அடுப்பு, அப்புறம் வந்து சிலிண்டரு, ஆயில் அதெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி இது வந்து அடுப்பு சிலிண்டர் இது கட் பண்ணிடும்.
ஓகேங்க சார். சிலிண்டர் கட் பண்ணிடும்.
ஆமா, நீங்க ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் பிளக் இன் பண்றீங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி ஒரு கடை இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் பிளக் இன் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஆயிலை ஊத்தி விட்டுட்டு டெம்பரேச்சர் செட் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்க செட் பண்ற டெம்பரேச்சர் வந்து ஆயில் ரீச் ஆயிரும்.
ஓகேங்க
ஆயில் கொதி நிலைக்கு வந்துடும். நீங்க அதுக்கப்புறம் என்ன ஃப்ரை பண்றதா இருந்தாலும் சரி, இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஃப்ரை பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மோமோஸ் போடுறீங்க, இல்ல வந்து ஏதாவது பஜ்ஜி போண்டா போடுறீங்க, ஃப்ரை பண்றது எல்லாமே இதுல பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகேங்க சார். ஓ, எல்லா ஃப்ரையும் ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
மெயினா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பக்கத்துலயே ஒரு காம்போ இருக்கு பாருங்க.
ஓகேங்க சார். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரையோட சூப்பரா இருக்குது
ஆமா, இது சிம்பிள் கான்செப்ட் தான். அதுவும் 5 ரூபா உருளைக்கிழங்கு இங்க வைக்கிறீங்க, ஒரு அமுத்து அமுத்துறீங்க, ஒரு அமுத்து அமுத்துறீங்க, கீழே வந்து கட்டான உருளைக்கிழங்கு கீழே விழுகும். அப்படியே எடுத்து நீங்க மசாலா டிப் பண்ணாலும்
சார். கிட்ஸ் வந்து அதிகப்படியா விரும்பி சாப்பிடுறது இதுதான். எங்க போனாலும் சரி ரேட்டு ஜாஸ்தியா 150 ரூபா இருந்தாலும் வாங்கிடுறாங்க சார்.
கரெக்ட் மேடம். பெரியவங்களும் சாப்பிட்றாங்க. ஆமா ஆமா. ஆனா அது அவ்வளவு ஒர்த்தான்னு கேட்டா அது அது கிடையாதுங்க. இது நம்ம ஃப்ரெஷ்ஷா மேக் பண்ணும்போது அது பாக்குறவங்களுக்கு லைவா ஒரு மாதிரி இருக்கும். பிளஸ் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ப்ராசஸ் பண்ணி அந்த பேக்கெட்ல வரது பாத்தீங்கன்னா அது நிறைய ப்ராசஸிங்ல நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் இது பண்றாங்க.
கெமிக்கல்ஸ் ஆட்
இது ஃப்ரெஷ்ஷா லைவா இருக்கும், கொஞ்சம் ஹைஜீனிக்கா இருக்கும்.
ஹைஜீனிக்காவும் இருக்கும்.
ஆமா, நீங்க அப்பவே ஃப்ரெஷ்ஷா கட் பண்றீங்க.
ஃப்ரெஷ் பண்ணி நீங்க ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அப்படியே நீங்க மசாலால போடுறீங்கன்னா மசாலால போட்டும் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இல்ல டைரக்டா ஃப்ரை பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க மசாலா தூவி அது போட்டு அப்படியே நீங்க எடுத்து சர்வ் பண்றதுனாலும் பண்ணலாம்.
மசாலா தூவி சாட் மசாலா அந்த மாதிரி போட்டு பாருங்க. உங்களுக்கு வந்து எப்படி செய்யணுங்கிறத முதற்கொண்டு நாங்க சொல்லிட்டோம். சொல்லுங்க சார், இதோட பிரைஸ் சொல்லுங்க சார்.
மேடம் இது 4500 மட்டும்.
4 அவ்வளவுதானே சார்?
ஆமா ஆமா, நான் இப்ப சொல்ற ரேட்ஸ் எல்லாமே உங்க சேனல் பார்த்துட்டு வரேன் உங்களுக்கு உரிய ரேட்ஸ்.
உண்மையாக தான் சொல்றீங்களா? ஓகே சார், 4000 மட்டும் தாங்க. இது வேணாலும் வாங்கிக்கலாம் சார். இது அவ்வளவுதானே சார்?
மேடம் இதுவும் 4500 அவ்வளவுதாங்க மேடம்.
8000 இருந்துச்சுன்னா நீங்க வந்து 8 இல்ல 10 இருந்துச்சுன்னா போதுங்க.
10,000 இருந்துச்சுன்னா நீங்க மூணு இதுல நீங்க அந்த மோமோஸ், இந்த பர்கர், இந்த அந்த மத்த மத்த ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இதுல நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ஒரு
பிளஸ் வந்துட்டு அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இது ரெண்டும் பண்ணிக்கலாம்.
சார் இப்போ ஒரு 9000 இருந்துச்சுன்னா இது ஒண்ணு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, மூணு வாங்கிக்கலாம் சார்.
ஆமா, 10,000 ரூபாய் கணக்கு வருங்க. 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு மல்டி பிசினஸ் ஆச்சு.
மல்டி பிசினஸ் நீங்க ஒரே இடத்துல சார்.
ஆமா
நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன். ஒரு பசங்க வர்றாங்க, ஒரு டேபிள் வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சு உட்கார்றாங்க, சூப்பரா நீட்டா வியாபாரம் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க சார்.
மேடம், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இது எல்லாமே வந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கணுமான்னு கேட்டா கிடையாது.
கிடையாது.
சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு டேபிள் எடுத்து விரிக்கிறோம், 5 மணிக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி 6 மணிக்கு அடுப்பை பத்த வைக்கிறீங்க. 6 to நல்ல பீக் ஹவர்ஸ்ங்கிறது 6 to ஒரு 9 to 10, ஒரு 4ல இருந்து 5 மணி நேரம். நீங்க டோட்டலா செலவிடுற டைம்னு கணக்கு போட்டா ஒரு 6 மணி நேரம் செலவு.
5 மணி நேரம் தான், 6 மணி நேரம்
ஆமா, ஒரு 6 மணி நேரம் செலவு பண்ணுவீங்க. அது நீங்க போடுற ஏரியாவை பொறுத்து நீங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபாயும் வீட்டுக்கு கொண்டு போகலாம், 5000 ரூபாயும் வீட்டுக்கு கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
ஆமா,
பெருசா பண்றீங்க அப்படின்னா டெய்லி 10 கூட எடுக்கலாம்.
தாராளமா. அது நம்ம பேசுறது ப்ராஃபிட்டை பத்தி மட்டும்.
Okay sir,
நான் வந்து உள்ள நான் டோட்டல் டேர்ன் ஓவர் சொல்லல.
okay
இன்னைக்கு 5000 ரூபாய் வருமானம், நம்ம அந்த எல்லாம் செலவு போக மீதி கொண்டு போறது மட்டும் ஒரு 1000 to 5000 average, minimum 1000 குறையாது.
average. ஓகேங்க சார். ஓகே, அடுத்தது பார்த்தலாம் சார்.
தாராளமா பார்க்கலாம் மேடம். மேடம் இது யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்போம், அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் பார்த்துருக்கீங்களா?
ஆமா சார்,
பெரிய ஒரு வெங்காயத்தை வைப்பாங்க, வச்சு ஒரு அமுத்தம் அமுத்துவாங்க.
கண்டிப்பா சார். ம் ம் ஆமா சார், விரியும்.
அமுத்துனோன்னா அது என்ன ஆகும், தாமரைப்பூ மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்து ஒரு மசாலால போட்டு அப்படியே வந்து பொரிச்சு எடுத்து.
அந்த ஃப்ரை இருந்தா போதும் ஏன் சார்?
ஆமா, ஃப்ரையர் இருந்தா போதுங்க. இது மூணுக்குமே யூஸ் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாங்க
பாருங்க, சூப்பரா இருக்கு சார். இதோட காஸ்டிங் சார்?
மேடம், இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், எல்லாம் ஸ்டீல் அலாயி அப்புறம் இம்போர்ட்டடுங்கிறனால இது வந்து 18,500 வருங்க மேடம்.
18,500.
ஆமா, ஆனா
ஓகே ஓகே. மற்ற இடத்துல வாங்குறத விட நம்ம கிட்ட அஃபோர்டா தானே சார் இருக்கும்.
கம்மியா தான் இருக்கும். ஆமா, வெளியெல்லாம் 22,000 25,000 அப்படி போயிடும்.
Okay sir. நீங்க மத்த இடத்துல விசாரிச்சுட்டு கூட கண்டிப்பா நீங்க வாங்கலாம், தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
தாராளமா.
மறக்காம நம்ம சேனல் நம்ம வந்து பயன்படுத்தும் போது கண்டிப்பா வந்து சார் வந்து பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க.
கரெக்ட். ஆமாங்க.
சரிங்களா? சார்?
இது அதே மாதிரி நம்ம கோயம்புத்தூர் சிட்டிலேயே எனக்கு தெரிஞ்சு பெருசா இல்லைங்க. இது எங்க போட்டாலும் சக்சஸ்ஃபுல்லா ஓடும்.
இல்ல ஓடும்.
ஆமாங்க
ஓகேங்க சார். ஓகே, உங்களுக்கு எங்க எந்த ஊர்ல இருந்து சார் இது ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு?
மேடம், பர்டிகுலரா சொல்ல முடியாது, இப்போதைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்லா போயிட்டு இருக்குங்க.
நல்லா போயிட்டு இருக்குது.
ஆமா
ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. ஒரு பிசினஸ் ரிலேட்டடா நம்ம ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார். அடுத்து என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, இது இப்ப நம்ம பார்த்தது, இது வரைக்கும் நம்ம பார்த்தது, இந்த பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா எந்தவித பிராக்டிஸ், நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை.
தேவையில்லை.
ஜஸ்ட் லைக் that நீங்க மிஷின் வாங்குறீங்க, போறீங்க, ஒரு 2 நாள் வீட்டுல ட்ரையல் பாக்குறீங்க, பொறுத்து சாப்பிட்டு பாக்குறீங்க, வேஸ்டா போக போறதுல அப்புறம் அப்படியே நீங்க லைவா நீங்க பிசினஸ் குள்ள போயிடலாம். அவ்வளவுதாங்க.
சூப்பர். எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்குது.
ஈஸியா மேக் பண்றலாம்
சரிங்க சார். அடுத்து சார்?
அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து கார்ன் ஸ்டீமருங்க. இது வந்து ஆமா சின்னது.
ஸ்டீமர்.
இதுலயே பெருசும் இருக்குங்க. ரொம்ப ஒரு 5 கிலோ கெப்பாசிட்டி எல்லாம் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு.
இது வந்து சின்னதாங்க சார்?
இது வந்து சின்னதுங்க மேடம்.
ஓகேங்க சார். ஓகே.
இதுவும் எலக்ட்ரிக் தான். பிளக் இன் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஸ்டீம் ஆக ஆரம்பிச்சிடும் மேடம்.
ஓகே. இதுல என்னென்ன சார் நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம்?
ஸ்டீம் பண்றது நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஸ்டீம், கார்னு,
ஒரு லேயர்ல கார்ன் போடலாம், ஒரு லேயர்ல பச்சை பயிறு போடலாம்.
பச்சை பயிறு போடலாம்.
ஆமா, அந்த மாதிரி போட்டு வச்சிட்டீங்கன்னா இதெல்லாம் இருக்கும்போது ஒரு வயசானவங்க வராங்க.
ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு யாராவது வாக்கிங் வராங்க, ஒரு வயசானவங்க தாத்தா பாட்டி வராங்கன்னா அவங்களுக்கு இது வாங்கி கொடுத்துட்டு அவங்க இதை ஆட் ஆனா சாப்பிட்டு போவாங்க.
Wow, super sir.
ஆமா
ட்ரெடிஷ்னல் இதுவும் கொடுக்குறோம், இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஃபுட்டும் கொடுக்குறோம்.
ஆமா ஆமா, கரெக்டுங்க, கரெக்ட்.
உண்மையாவே எங்க Krishna Industries வந்துட்டீங்க அப்படின்னா உண்மையாவே பிசினஸ் ஐடியாவும் கொடுத்து அதை எப்படி மேக் பண்ணணுங்கிறத முதற்கொண்டு சொல்லி கொடுத்துட்றாங்க. Super sir. இந்த ஸ்டீமர் எவ்வளவு சார் வருது சார்?
மேடம் 4500 மேடம்.
எல்லாமே அஃபோர்டபுளா இருக்கு சார்.
மேடம் அவ்வளோதான், இதுல ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை.
ஓகேங்க சார். சூப்பருங்க சார்.
Thank you madam.
Business பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த மொத்தமும் வாங்கினாலே ஒரு எவ்வளவு சார் 50 வருமா சார்? அவ்வளவு
Madam 50க்கு ஒன்றுமே இல்லையேங்க.
இல்லையா சார்?
பிலோ 50 தான் வருங்க. ஒரு 32, ஒரு 30,000 இருந்து 50,000 வரும்.
50க்குள்ள
இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கு.
50க்குள்ளதான்.
நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் தேவையில்லை. போட்டா கண்டிப்பா சம்பாதிக்கலாம், ஓடும்.
கண்டிப்பா.
ஆமா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்தது.
ஆமா, நீங்க இதுல வந்து நீங்க 1% கூட சந்தேகமே வேண்டாம்.
வேண்டாம்.
கண்டிப்பா நீங்க இந்த பிசினஸ் நீங்க எந்த இடத்துல பண்ணாலுமே உங்களுக்கு சக்சஸ் தான் ஆகும். கண்டிப்பா சார்.
ஆமா, கட்டாயம் கட்டாயம்.
கண்டிப்பா இந்த வீடியோல வந்து நிறைய உங்களுக்கு வந்து நிறைய டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு லென்த்தியான ஒரு வீடியோவா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருந்திருக்கும். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்க போறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான அடுத்தடுத்த அப்டேட்ஸோட வர போறோம். கண்டிப்பா ரெகுலரா நம்ம பார்க்க முடியும் ஏங்க சார்?
ஷூர் ஷூர், கட்டாயம். மாசம் மாசம் மேடமோட சேனல் நீங்க செக் பண்ணிக்கோங்க.
ஆமா, செக் பண்ணிக்கோங்க. பார்ட் 2வா வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம காமிக்க போறோம், சரிங்களா? அதனால நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராகவே நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் sir. Thank you sir.
Welcome madam.